இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பட்டி எப்படி தைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சட்டைக்கு ஒவ்வொரு சேலையில் வந்து பத்தாது, துணி வந்து கம்மியாக இருக்கும். சரிங்களா? அதனால் இங்கே பாருங்கள், நமக்கு ரெண்டு ரெண்டாக சேர்ந்து ரெண்டு ஜோடி பட்டி வேணும். நாலு நாலு இது வேணும். இதே மாதிரி இதே மாதிரி நாலு வேணும். ஆனால் துணி பத்தலை, அதனால் ரெண்டு தான் இருக்குது. இப்போ அதை என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்படி நேராக வச்சுக்கணும் ரெண்டையும். இப்படி வச்சுட்டு முதல்ல அந்த வெளிப்பக்கத்தை வந்து நம்ம வந்து குறிச்சிக்கிறணும். ஒரு ஒரு அடையாளம் போட்டு வச்சுக்கிறணும். இந்த மாதிரி ஒரு இன்ட்டு மாதிரி இருங்க காமிக்கேன். இந்த மாதிரி தெரியுதுங்களா? இந்த மாதிரி நம்ம அடையாளம் போட்டு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு தெரியும். சரிங்களா? இதை எப் இப்படி இப்படி வெட்டி வச்சுக்கிட்டு தைச்சோன்னு வைங்க, இது ஒரு பட்டி இது ஒரு பட்டி சரியாக வந்துடும். சரிங்களா? இப்போ எப்படி தைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இதை இப்படி வந்து இதை பாருங்கள், இப்படி இப்படி வச்சு தைக்க போகிறோம். இப்படி வச்சு தைச்சி இதை இப்படி கொண்டு வந்துடுவோம். சரிங்களா? பாருங்கள், ஒன்று தைச்சி காமிக்கேன். சரிங்களா? தைச்சிட்டோமா? இப்போ இதோ இப்படி தைச்சிக்கணும். நம்ம எந்த பக்கம் இன்ட்டு போட்டிருக்கோமோ அந்த பக்கத்துங்க இன்ட்டு போட்டிருக்கோமா தெரியுதா? அந்த பக்கத்துலேயே தைச்சி இப்படி திருப்பிடணும். பிரித்து திருப்பி இதை இப்படி அடியில் கொண்டு வந்துடணும். சரிங்களா? இப்படி தைச்சிட்டோன்னா துணி ஒவ்வொரு இதில் ஒவ்வொரு சேலையில் நமக்கு வந்து கம்மியாக தான் கொடுத்தாங்க. அப்படி கொடுக்கும்போது இது வந்து சரியாக வந்துடும். துணி பத்தலை என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். புதுசாக தைக்கிறவங்க வந்து ஓகேவா? வந்துச்சா? இதோ துணி பத்தலை அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அங்கே வந்துச்சு பாருங்கள். இது ஒரு பட்டி. அடுத்து இதே மாதிரி இதையும் தைச்சிட்டோம். இந்த பக்கம் ஒரு பட்டி வந்துடும். சரிங்களா? ஓகே.